சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்று தவெகவில் 30 மாவட்ட செயலாளர்கள் ராஜினாமா. இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்து என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதற்கு என்ன பின்னடைவு அப்படின்னு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, திமுகவை வீழ்த்தும் விஷயத்தில் பாஜக உறுதியாக இருந்ததால் அதிமுக தவெக கூட்டணி அமைய பாஜக ஒத்துழைத்து சில தினங்களை ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனை அடுத்து நம்ம பார்க்கும்பொழுது திமுக கூட்டணி வலுவாக இருப்பதால் இதனையடுத்து தவெகவின் கூட்டணியை வலிமைப்படுத்த ஒரு குட்ட சூழலாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதனையடுத்து பாஜக கூட்டணிக்கு முன்பே தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு இருந்தாலும் கூட, அதாவது தவெகவின் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய, அதாவது 30 மாவட்ட செயலாளர் ராஜினாமாவுக்கு காரணம் அந்த ஒரு முக்கிய புள்ளி அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று பார்த்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வீழ்த்த வேண்டும் என்றால் அந்த கூட்டணிக்கு எதிரான நிலையில் உள்ள இரு பெரும் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து கட்டாயம் ஏற்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். அப்படியே ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட கட்சிகள் இணைவதற்கு அதாவது ஒரு திருப்பமாகத்தான் இருக்கும். அதாவது செய்தியாளர்கள் சந்திக்கும் வரை பாஜக டெல்லி தலைமைக்கு உளவுத்துறை அதிகாரிகள் ரிப்போர்ட் கொடுத்ததாகவும் அதனால் பாஜகவிடம் மனம் மாற்ற ஏற்பாடு செய்திருப்பதாகவும் தமிழக அரசியல் களத்தில் திருப்பங்கள் நிகழலாம் என கூறப்படுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதனையடுத்து தவெகவில் இருக்கக்கூடிய 30 மாவட்ட செயலாளர்கள் ராஜினாமா செய்தார். ஏன்னா திமுகவுடன் அவர்கள் ரகசிய பேச்சுவார்த்தைகள் மும்முரமாக பேசி கொண்டிருப்பதாக தவெக தலைவர் விஜய்க்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இதன் காரணமாக அதாவது மாவட்ட செயலாளர்களை பார்த்து பார்த்து அதாவது கட்சியிலிருந்து நீக்குகிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இது ஒரு சுவாரஸ்யமான விஷயமாகத்தான் இருக்கு. எனவே கடந்த மக்களவைத் தேர்தலைப் போல சில கட்சிகளுடன் இணைந்து பாஜக தலைமையில் ஒரு அணி அமைத்து சட்டப்பேரவைத் தேர்தலை எதிர்கொள்ளலாம் என பாஜக தலைமைக்கு சிலரால் ஆலோசனை செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விஷயங்களை பாஜக தலைமையிடம் உத்தரவு, அதாவது உளவுத்துறை வட்டாரங்களும் தீவிரமாக விஷயத்தை பகிர்ந்து கொண்டு வருகிறது. இது முழு வேகத்தில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணியே தொடருமா என்று இன்னும் சில நாட்களில் தெரிந்துவிடும் என்கின்ற பாஜக வட்டாரங்கள் இப்படியான ஒரு பேச்சுவார்த்தை பேசி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில், அதாவது இன்றைக்கு சர்ப்ரைஸாக நியூஸ் கிடைத்திருக்குங்க. அதாவது 30 மாவட்ட செயலர் ராஜினாமா பற்றிய நியூஸ் பரபரப்பாக போய்கொண்டு பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கப் போகிறது என்று. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சேனலை இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.